Hello friends, welcome back to our channel Missus Malasundar. இன்றைக்கி இந்த வீடியோவில் சூப்பர் அண்ட் சிம்பிளான டேஸ்டியான சுவரொட்டி கிரேவி எப்படி பண்ணுறது அப்படிங்கிற ரெசிபியை நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். நம்மளோட சேனலில் ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு vlog பார்த்திங்கன்னா போஸ்ட் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ பார்த்திங்கன்னா எடுத்தே ஒரு டூ வீக்ஸ் மேலே ஆயிடுச்சு. எடுத்த நெக்ஸ்ட் நாளே பார்த்திங்கன்னா எடிட்லாம் பண்ணிட்டேன். பட் வாய்ஸ் ஓவர் தான் என்னால் கொடுக்கவே முடியல. அட்லாஸ்ட் இன்றைக்கி ஒரு வழியாக பார்த்திங்கன்னா வாய்ஸ் ஓவர் கொடுத்து வீடியோ வந்து போஸ்ட் பண்ணிட்டேன். நைட்டு டின்னர் தான் வந்து ப்ரிப்பேர் பண்ண போகிறேன். டின்னருக்கு பார்த்திங்கன்னா இட்லி சுவரொட்டி கிரேவி தான் வந்து ரெடி பண்ண போகிறேன். இந்த சுவரொட்டி கிரேவியில் பார்த்திங்கன்னா மசாலா ஐட்டம்ஸ்லாம் நிறைய ஆட் பண்ணவே கிடையாது. Because நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறதுனால மசாலாஸ்லாம் அந்தளவுக்கு வந்து சேர மாட்டேங்குது. அதனால் மசாலாலாம் அந்தளவுக்கு யூஸ் பண்ணாமல் சிம்பிள் அண்ட் டேஸ்டியாக எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்த்துடலாம். சுவரொட்டியை பார்த்திங்கன்னா வாங்கிட்டு வந்த அன்றைக்கே நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே பார்த்திங்கன்னா தின்னாக ஒரு லேயர் இருக்கும், அது எல்லாமே எடுத்துகிட்டு கட் பண்ணி ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தேன். இப்போ இந்த கிரேவி பண்ணுறதுக்கு தேவையான திங்ஸ் எல்லாமே ஃபஸ்ட்டு கட் பண்ணி வச்சுக்கிறேன். இந்த கிரேவி பண்ணுறதுக்கு மூணு பச்சை மிளகாய், ரெண்டு கொத்து கருவேப்பிலை, ஒரு பெரிய வெங்காயம், ஒரு பெரிய தக்காளி எடுத்திருக்கேன். பர்சனலாக எனக்கு பார்த்திங்கன்னா பச்சை மிளகாய் ரொம்ப பிடிக்கும். அதனால் நான் வந்து மூணு எடுத்திருக்கேன். நீங்கள் உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த சூரொட்டிக்கு மேலே இருக்க தின் லேயரை எடுத்துகிட்டு மஞ்சள் தூள் போட்டு நல்லா இதை வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி க்யூப் க்யூபாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கட் பண்ணுறதுக்கு முன்னாடியே மஞ்சள் தூள் போட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் க்யூப் க்யூபாக கட் பண்ணணும். இன்கேஸ் நீங்கள் கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வாஷ் பண்ணிங்கன்னா அதில் இருக்க ப்ளட் எல்லாமே வேஸ்ட்டாக போயிடும். ஒரு பேனில் மூணு டீஸ்பூன் கிட்ட கடலெண்ணெய் சேர்த்துருக்கேன். நீங்கள் கடலெண்ணெய்க்கு பதில் நல்லெண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். பட் நான் இன்றைக்கி கடலெண்ணெய் தான் யூஸ் பண்ணி இந்த டிஷ்ஷை வந்து பண்ண போகிறேன். ஒரு கால் டீஸ்பூன் கடுகு, ஆஃப் டீஸ்பூன் சீரகம், கட் பண்ணி வச்சுருக்க பச்சை மிளகாய். பச்சை மிளகாய் நல்லா ஃப்ரை ஆன பிறகு ஒரு பெரிய ஆனியன் குட்டி குட்டியாக சாப் பண்ணி வச்சது, ரெண்டு கொத்து கருவேப்பிலை, இதெல்லாம் சேர்த்து நல்லா சாத்தே பண்ணிக்கணும்.
இந்த கிரேவியோட இட்லியை விட தோசை சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவும் சூப்பராக இருக்கும். பட் நான் இன்றைக்கி வந்து இட்லி தான் ரெடி பண்ணியிருந்தேன். Because பாப்பா வந்து இட்லி தான் வேணும்னு கேட்டிருந்தா, அதனால் இட்லி வந்து ரெடி பண்ணியிருந்தேன். அது மட்டும் இல்லாமல் எனக்கு பார்த்திங்கன்னா இந்த இட்லி தோசை இதெல்லாம் வந்து சுத்தமாக சேர்த்துக்க மாட்டேங்குது. நான் பார்த்திங்கன்னா ஒயிட் ரைஸ் வித் இந்த சோரொட்டி கிரேவி இந்த காம்பினேஷனில் தான் வந்து சாப்பிட்டேன் நைட்டு டின்னரே. வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா சாத்தியாயிருச்சு. கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை சேர்த்துட்டு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்து நல்லா சாத்தே பண்ணிக்கலாம். தக்காளி சேர்த்துட்டு அதில் உடனே இந்த மஞ்சள் தூள் கல்லுப்பு இது ரெண்டையும் சேர்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக தக்காளி வந்து வதங்கி வரும். இப்போ இதை மூடி போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் குக் பண்ணி எடுத்துக்கலாம். நான் பார்த்திங்கன்னா இந்த டிஷ்ஷை ஒரு two week back Sunday night டின்னருக்கு தான் வந்து ரெடி பண்ணியிருந்தேன். நெக்ஸ்ட் டே பாப்பாவுக்கு வந்து ஸ்கூல் இருக்குது, மண்டே இல்லைங்களா நெக்ஸ்ட் டே. அதனால் ஸ்நாக்ஸ்க்காக பார்த்திங்கன்னா சுண்டல் பண்ணி தரலாம் வெள்ளை பட்டாணியில் அப்படின்னு சொல்லிட்டு நைட்டே கொஞ்சம் சுண்டல் வந்து ஊற வச்சுட்டேன். தக்காளி பார்த்திங்கன்னா நல்லா குழஞ்சி வதங்கி வந்துருச்சு. இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் கிட்ட இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிவிட்டு நல்லா சாத்தே பண்ணிக்கலாம், அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனைலாம் போயிட்டு நல்லா சாத்தே ஆயிடுச்சு. இப்போ இதில் மசாலாஸ்லாம் ஆட் பண்ண போகிறேன். அதனால் கொஞ்சமாக வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். மசாலா ஆட் பண்ணிவிட்டு ட்ரையாகவே நம்ம சாத்தே பண்ணோன்னா மசாலா வந்து அடி பிடிக்கும். அதனால் மசாலா போடுறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு டீஸ்பூன் கிட்ட ஆட் பண்ணிக்கிறேன். கால் டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், கால் டீஸ்பூன் கரம் மசாலா தூள். மசாலா ஐட்டமே பார்த்திங்கன்னா இவ்வளோ தான் நான் ஆட் பண்ணது. இதெல்லாமே சேர்த்த பிறகு நல்லா சாத்தே பண்ணிவிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அதில் இருக்க எண்ணெய்லாம் இந்த மாதிரி பிரிஞ்சு வர வரைக்கும் நம்ம குக் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ மசாலாஸோட பச்சை வாசனைலாம் போயிட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வாஷ் பண்ணி க்யூப் க்யூபாக கட் பண்ணி வச்சுருக்க சுவரொட்டியை ஆட் பண்ணி நல்லா வந்து சாத்தே பண்ணிக்கலாம். இந்த சுவரொட்டியை ஒரு டூ மினிட்ஸ் நல்லா சாத்தே பண்ணிவிட்டு மூடி போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் குக் பண்ணி எடுத்துக்கலாம்.
நான் பார்த்திங்கன்னா ஒரு சைடு கிரேவி வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். ஹஸ்பண்ட் ஒரு சைடு பார்த்திங்கன்னா இட்லி ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. இந்த சோரோட்டி வேகிறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் போதும், நல்லா வெந்து வந்துடும். இப்போ சோரோட்டியை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு கிரேவி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு டென் மினிட்ஸ் வந்து குக் பண்ணி எடுத்துக்கலாம். இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி வச்சுட்டு பிளேட்டில் மாவெல்லாம் ஊற்றி வச்சுட்டு வெளியில் போயிட்டாங்க. இந்த தண்ணி பார்த்திங்கன்னா நல்லா கொதி வந்துருச்சு. இந்த மாதிரி கொதி வந்த பிறகு தான் வந்து இட்லியை ஸ்டீம் பண்ணுறதுக்காக உள்ளே வைக்கணும். இந்த சைடு பார்த்திங்கன்னா சோரோட்டி கிரேவியுமே சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது மேலே கொத்தமல்லி இலைகளை சேர்த்து இறக்கிட்டோன்னா சூப்பர் அண்ட் டேஸ்டியான சிம்பிளான சோரோட்டி கிரேவி வந்து ரெடி ஆயிரும். கண்டிப்பாக இந்த கிரேவியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு ரொம்பவும் சூப்பராக இருந்தது. அதே சமயத்தில் எனக்கு பார்த்திங்கன்னா நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறதுனால நிறைய மசாலாஸ் ஆட் பண்ணும்போது எனக்கு அது நெஞ்சிலே இருக்க மாதிரி ஒரு மாதிரி காரமாக, அதுக்கப்புறம் சுத்தமாக அந்த வாசனைலாம் பிடிக்க மாட்டேங்குது. அதனால் பார்த்திங்கன்னா நான் குழம்பு மிளகாய்த்தூள், கரம் மசாலா தூள் இது ரெண்டு தான் வந்து சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் வேணும்னா இந்த கிரேவியில் எக்ஸ்ட்ரா நீங்கள் எந்த அளவு கிரேவி குவான்டிட்டி பண்ணுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி மிளகுத்தூள், சோம்புத்தூள் சேர்த்துக்கோங்க. ஃபைனலாக இறக்குறதுக்கு முன்னாடி ஒரு கால் டீஸ்பூன், அப்படி இல்லைன்னா உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகுத்தூள் சேர்த்து அப்படியே இறக்குனிங்கன்னா டேஸ்ட் வந்து ரொம்பவும் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஹஸ்பண்டுக்கு பாப்பாவுக்கு ரெண்டு பேருக்கும் பார்த்திங்கன்னா இட்லி, இந்த சூரொட்டி கிரேவி. எனக்கு பார்த்திங்கன்னா ஒயிட் ரைஸ் வித் சூரொட்டி கிரேவி. இதுதான் பார்த்திங்கன்னா இன்றைக்கி நைட்டு எங்களோட டின்னரு. மேக்ஸிமம் எங்களோட டின்னர் பார்த்திங்கன்னா நைட் டைமில் இந்த மாதிரி டெரஸில் உட்காந்து தான் சாப்பிடுவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இதோட நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான vlogல பார்க்கலாம். Bye bye.